Hi friends, welcome to Sangavi Samayal. நாங்கள் சாப்பிட்டு வந்து அப்படியே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு shorts போட்டிருந்தேன். இங்கே குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோன்ட்டு. எனக்கு வந்து மாமன்மார்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் பதினஞ்சு மாமாவும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணுறாங்க. அதனால் எங்களையும் வந்து கூப்பிட்ருந்தாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அப்படியே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நடந்து வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் தான் இங்கே Muneshwara, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி தெய்வங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோவில் கூட இருக்குது. கங்கை அம்மன், அப்புறமா கருமாரி என்னமோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி வந்து வழிபாடு பண்ணுறாங்க. கிராம தெய்வங்கள் இவங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வரது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்குறேன், மீதியெல்லாம் நீங்கள் அப்படியே வந்து அதே நேச்சுரல் சவுண்டோடவே வந்து பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரிலாம் குலதெய்வ வழிபாடெலாம் பண்ணுவீங்களா, உங்கள் ஃப ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நாங்களும் பண்ணுவோம். எங்களோட குலதெய்வம் கிடையாது, எங்கள் அம்மா சைடு குலதெய்வம். எங்களுக்கும் அந்த ச தெய்வங்கள் இருக்கிறதுனால நாங்களும் வந்து இதில் வந்து பங்கேற்பு பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி பம்பக்காரங்க நல்லா பண்ணாங்க. மூணு நாள் வந்து சிறப்பாக பண்ணாங்க. இதில் ஃபைனல் வந்து மூணாவது நாள் தான் இங்கே வந்துட்டு ஆடுலாம் வெட்டினாங்க. ரெண்டு ஆடு வெட்டியிருக்கிறாங்க. ஒரு ஆடு எங்கேன்னு தெரியல, ஓடி போயிடுச்சு, அதை தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆடு மட்டும் கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. நான் அப்படியே வந்து அந்த நேச்சுரல் சவுண்டு வரும்போது நான் வாய்ஸ் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தாங்க இருந்தது. ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப வருஷம் கழித்து இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசில் நாங்கள் போனது எங்கள் அம்மாவோட அம்மா ஊர் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் வந்திருக்கிறேன். ஏன் என் பொண்ணே இவ்வளோ பெருசாக இருக்கா, நான் இப்போ தான் வரேன். இந்த மாதிரியான இடங்கள்லாம் அவங்க பார்த்ததே கிடையாது. அப்புறம் ரொம்ப ஃபன் பண்ணிவிட்டு எல்லா சொந்தக்காரங்களோடய பேசிக்கிட்டு, இது வந்து ஏரிக்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓரத்தில் தான் இருக்குது கோவில். இதெல்லாம் ஏரி மேலே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அதை இந்த மாதிரிலாம் வந்து வீடு கட்டுறது, இங்கேயே வந்து Muneshwara ஐ அதை ஏதோ இது பண்ணாங்க. இந்த மண்ணால் வந்து ஏதோ செஞ்சு இதுவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. Muneshwara சிலையும் அங்கே இருக்குது. இந்த இந்த ஆடு தாங்க, ஒரு ஆடு இருக்குது, இன்னொரு ஆடு எங்கே போச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவுக்கு சாமி வந்துச்சு, அப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் சாமி வந்திருக்கு, அப்புறம் எனக்கும் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே இதில் இருப்பாங்க. ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் எங்கள் அக்கா யார், எங்கள் அம்மா யாருன்னு. நீங்கள் பார்ப்பீங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோலேயே பார்ப்பீங்க. இது Muneshwara கோயிலுங்க தான் உட்காந்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. நேச்சுரலான ஒரு பிளேஸில் ஒரு ஒரு அமைதியாக காமாக நல்லா இருந்ததுங்க. நிஜமாகவே ரொம்ப சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து ஒன்று ஒன்றா இப்படி வரும், நீங்களே பாருங்கள்.
போது குறைகள் எல்லாம் தீர்ந்ததம்மா.
ராசம் வச்ச குடிமலை யாரம்மா வந்திருப்பது?
நகர
அம்மா, ஓ வா வா இது பண்றீங்களாம்மா தாயே?
அப்படியே எண்ணெயில கடுகு போட்டா பட பட படன்னு அது மாதிரி சொல்லுவாங்க எங்க அம்மா.
ஒன்னோட பூஜை சம்மதமா? ஏம்மா சம்மதம்? உன்னை நினைச்சுதான் போடுறாங்க. இனிமே தான் தெய்வம் உங்க வீட்டு குல தெய்வமா நிக்கிறமே. இனிமே தானே செய்யப்படுறாங்க.
நினைக்காது தப்புதாம்மா. இதுக்கப்புறம் நாங்க செய்யறோமா கரெக்டா? வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா செய்யறோமா.
அவ்வளவுதான். ஆதிய பகச்சுக்கணா கோவிந்தா கட்டி யாருன்னா போதனே வச்சுக்கா வீடு இறங்கி.
நாகத்தம்மா வந்துச்சு.
அம்மா கோவிந்தா போய் ஏன் கூட தெரியுதம்மா. ராசம் வச்ச புடிமலை யாரம்மா? தாயே, யாரம்மா வந்திருப்பது?
அம்மா சக்குல தெய்வம், கண்கொண்ட தெய்வம், உண்மையான தெய்வம் நாகத்தம்மா. அஞ்சு தலை நாகம் கொஞ்சம் விலை யாடும், சோதனை நாகம் கொய்த்து விலை யாடும், பத்து தலை நாகம் படவல தாடும், அறுபது அடி புத்துக்குள்ள சர்வமாக வந்தவன் உன் மாதிரி ஏகக்கல் பரப்பு சம்மதமா தாயே? மக்களை கட்டி காப்பாத்துறியா?
அக்கா தங்க ரெண்டு பேரும் வருவாங்களா?
பக்கத்துல இருக்கிறியா? தாயே, அறுபது அடி புத்துக்குள்ள எங்கே இருக்கிறேன்? புத்துக்குள்ள இருந்துகிட்டு கிளம்ப மறுக்கிறேன். நாகாத்தம்மா, பால நாகாத்தம்மா, அறுபது அடி புத்துக்குள்ள.
தாயே, உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க அண்ணன் வருவாரா? கூப்பிடப்ப வந்து.
இந்த மாதிரி தாங்க சிறப்பாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு கூட சாமி வந்துச்சுங்களா எனக்கு தெரியாது, அதெல்லாம் இதில் இல்லை. அதுக்கப்புறம் சிறப்பாக முடிச்சுட்டு இது வீட்லேயே பண்ணி வச்சுருந்தாங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி விருந்து வந்து ரசம், சாம்பார், அதுக்கப்புறம் ஒரு பொரியல், அதுக்கப்புறம் சைவ சாப்பாடும் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கெடா வெட்டினதை அதை வந்து கிரேவியாக பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் நாங்களும் வர வழியில் அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தாச்சுங்க. எங்கள் குடும்பத்தில் என்னென்ன நடக்குதோ, நான் என்னென்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறோமோ அந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு வரேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.